எங்களுக்கு நடந்தது ஒரு அரேஞ்ச் மேரேஜ் தான். ஆனால் எங்கள் அன்புக்குள் குறைவே இல்லை. திருமணமாகி கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் ஓடிவிட்டன. இருப்பினும் எங்களுக்கு குழந்தை இல்லை. காரணம் என் மனைவி காவேரி. நான் மகிழன். காவேரியால் நான் தந்தையாக முடியாது என்பதை நான் வெகு காலத்துக்கு முன்னரே அறிவேன். என் பெற்றோரும் நெருங்கிய உறவினர்களும் என்னை இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளும்படி இடைவிடாமல் வற்புறுத்தினார்கள். நான் மறுத்துவிட்டேன். காவேரி என் உயிர், என் காதல். அவளது மனதை நோகடிக்க நான் விரும்பவில்லை. எனக்கு குழந்தை தேவையில்லை. இந்த குட்டி வாழ்க்கையை காவேரியுடன் மட்டுமே கழித்துவிட முடியும் என்று நம்பினேன். ஆனால் என் அம்மா மட்டும் அவ்வப்போது அந்த குழந்தை பிரச்சனையை தூக்கி கொண்டு வந்து என்னை வாட்டி வதைப்பார். இன்று காலையிலும் சிற்றுண்டி உண்ணும் போதே அவரது கரகரத்த குரல் என்னை சாடியது. நீ இந்த வம்சத்தின் கடைசி வாரிசா இருக்க போகிறியா? உனக்கு குழந்தைகளே தேவையில்லையா? வயதானால் உன்னை கவனிச்சுக்க யார் இருக்கா? இது எல்லாம் நிரந்தரமா ஓடாது. இன்னும் நேரம் இருக்கு. நாங்க சொல்றத கேளு. ஒரு கல்யாணம் பண்ணு. நான் காதுகளால் அம்மாவின் வார்த்தைகளை கேட்டேன். கண்களோ காவேரியின் முகத்தை பார்த்தன. அவளது முகம் வாடி போயிருந்தது. காவேரியின் வாடிய முகத்தை பார்த்தால் என் மனம் பதறிவிடும். இது போன்ற வார்த்தைகளை கேட்கும் எந்த மனைவியின் முகத்தில்தான் சிரிப்பு வரும்? காவேரி அமைதியாக எழுந்து அறைக்குள் சென்றாள். நானும் பின்தொடர்ந்தேன். அவளது அருகில் அமர்ந்ததும் அவள் சட்டென்று என் பக்கம் திரும்பினாள். உங்க அம்மாவின் அன்றாட பேச்சுகளை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என் தலை வலிக்கிறது. ஆனா அவங்க சொல்றதும் சரிதான். உங்களுக்கு ஒரு குழந்தை வேணும். இன்னும் எவ்வளவு நாள் காத்திருப்பீங்க? உன்னை கைவிட்டு விட்டு நான் இன்னொரு திருமணம் செய்யணுமா? உனக்கு பைத்தியமா காவேரி? எனக்கு பைத்தியம் பிடிக்கவில்லை. நான் சொல்றேன், நீங்க இன்னொரு திருமணம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குழந்தை பிறக்கும். அப்பா என்ற உங்கள் ஆசையும் நிறைவேறும். அம்மா என்ற என் ஆசை நிறைவேறும். குழந்தை அம்மா என்று கூப்பிடுவதை நான் கேட்டு மகிழ்வேன். நான் அமைதியாகிவிட்டேன். காவேரி, என்ன சொல்கிறாய்? அலுவலகம் செல்லும் வழியில் ஒரு தந்தையின் மடியில் அமர்ந்திருந்த ஒரு சிறுமியை பார்த்தேன். அந்த சிறுமி அடிக்கடி தன் தந்தையின் கன்னத்தில் முத்தமிட்டாள். தந்தை சிரித்தார். மகளும் சிரித்தாள். சிறிது நேரம் அங்கே நின்று அவளை பார்த்தேன். உள்ளுக்குள் ஏதோ செய்தது. என் முகத்தில் ஒரு புன்னகை மலர்ந்தது. அந்த கன்னத்தில்தான் முதன்முறையாக எனக்கு ஒரு குழந்தை இருந்திருந்தால் எனக்கும் இது போன்ற ஒரு மகிழ்ச்சியான தருணம் வாய்த்திருக்குமே என்று தோன்றியது. எனக்கு தந்தை ஆக வேண்டும் என்ற ஆசை திடீரென மிக பெரிய ஆழமாக எழுந்தது. மறுநொடியே காவேரியின் முகம் என் கண்முன் தோன்றியது. மீண்டும் காலையில் நடந்த உரையாடல் நினைவுக்கு வந்தது. காவேரி தானே என்னை இரண்டாவது திருமணம் செய்ய சொன்னாள். அப்படியானால் செய்து விடலாமா? செய்தால் என்ன? காவேரியின் மீதான என் காதல் ஒரு துளியும் குறையாது. நான் யாரை திருமணம் செய்தாலும் காவேரியின் இடத்தை பிடிக்க வேறு யாராலும் முடியாது, ஒருபோதும் முடியாது. வீடு திரும்பியதும் காவேரியின் முழு சம்மதத்துடன் நான் அம்மாவை அழைத்து கூறினேன், நான் இரண்டாவது திருமணம் செய்ய போகிறேன். என் அம்மா அப்பா இருவரும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். காவேரியும் அப்படித்தான். அவள் முகத்தில் ஒரு புன்னகையை காண வைத்த திருப்தி எனக்கு ஏற்பட்டது. அன்று இரவு காவேரி என்னிடம் சொன்னாள், பெண் பார்ப்பதற்கு நானும் உங்களுடன் வருவேன். நான் மகிழ்ந்தேன். அது ரொம்ப நல்லது, நீ வந்தா எனக்கு மனசு ஆறுதலா புதுசா இருக்கும் என்றேன். 2 நாட்களுக்கு பிறகு நாங்கள் பெண் பார்க்க சென்றோம். 20 வயது மதிக்கத்தக்க ஒரு இளம் பெண். பார்க்க மிகவும் அழகாக இருந்தாள். அவளுக்கு பெற்றோர்கள் இல்லை. ஒரு அண்ணன் மட்டுமே இருந்தான். அவர்கள் மிகவும் ஏழைகள். அம்மாவிற்கு அவளை பிடித்து விட்டது. அவர்களும் சம்மதித்தார்கள். அந்த பெண்ணின் பெயர் நிலா. காவேரி நிலாவுடன் சிரித்த முகத்துடன் பேசிக் கொண்டிருந்தாள். நான் மீண்டும் மீண்டும் காவேரியை பார்த்தேன். அவள் மகிழ்ச்சியாக இருந்தால் எனக்கு போதும். அவள் சிரித்த முகத்தை பார்க்கும்போது அவள் இந்த முடிவை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டது போல தோன்றியது. என் மனம் ஒரு நிம்மதியை உணர்ந்தது. வீடு திரும்ப இரவு ஆகிவிட்டது. நடு இரவில் நான் காவேரியின் கைகளை பிடித்து கொண்டேன். உனக்கு கஷ்டமா இல்லையா என்று கேட்டேன். அவள் ஒரு கணம் என்னை பார்த்துவிட்டு பார்வையை விலக்கினாள். நான் தகுதியற்றவள். என் கஷ்டம் பெரிதல்ல. உங்கள் ஆசை நிறைவேற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நம் வீட்டில் வெளிச்சம் தர ஒரு குழந்தை வர வேண்டும். உங்கள் முகத்தில் திருப்தியான ஒரு சிரிப்பு மலர வேண்டும். உண்மையிலேயே மனசுல இருந்து நீ சந்தோஷமா இருக்கியா? அவள் சிரித்தாள். உங்கள் சந்தோஷம்தான் என் சந்தோஷம். நான் அவளை அணைத்து கொள்ள முயன்றபோது அவள் திடுக்கிட்டு எழுந்தாள். குளியலறைக்கு போய்விட்டு வரேன் என்றாள். காவேரியை என்னால் இன்னும் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒரு குழந்தையின் ஆசையால் நான் அவளை புரிந்து கொள்ள மறுக்கிறேனா? நானே எனக்கு ஒரு புரியாத புதிராக தோன்றினேன். திருமண நாள் வந்தது. அன்று என் இரண்டாவது திருமணம். நினைத்து பார்க்கவே விசித்திரமாக இருந்தது. காவேரி நீல நிற புடவையில் கொண்டையில் மல்லிகை பூவுடன் ஜொலித்தாள். அவளை பார்த்தபோது மீண்டும் புதிதாக அவள் மீது காதல் கொள்ள வேண்டும் என்று தோன்றியது. அவள் தன் கையால் எனக்கு சிவப்பு நிற சட்டையை அணிவித்தாள். நீயும் இன்னைக்கு சிவப்பு புடவை கட்டியிருக்கலாம், மேட்சா இருந்திருக்குமே என்று கேட்டேன். அவள் கண்களை உயர்த்தி என்னை பார்த்தாள். இன்னொருவர் கட்டியிருப்பார், அவருடன் மேட்சாக இருந்தால் போதும் என்றாள். எனக்கு கோபம் வந்தது. அவளை கட்டிப்பிடித்து என் நெஞ்சோடு அணைத்து கொண்டேன். ஏன் இப்படி பேசுகிறாய்? அவள் பிடிவாதம் பிடித்தாள். விடுங்க, என்ன இப்படி அணைச்சா எப்படி? புது மண பெண்ணுக்காக காத்திருங்க என்றாள். எனக்கு மீண்டும் கோபம் வந்தது. நீ விரும்பவில்லை என்றால் இப்போதே வேண்டாம் என்று சொல்லிவிடுவேன். இந்த திருமணம் நடக்காது. காவேரி லேசாக சிரித்தாள். நான் விரும்புகிறேன். உங்கள் கனவு நினைவேற வேண்டும் என்று விரும்புகிறேன். அப்படியானால் ஏன் இப்படி கிண்டலாக பேசுகிறாய்? என் பேச்சில் உங்களுக்கு ஆச்சரியமா? இத்தனை வருடங்கள் என் உலகம் நீங்கள். இத்தனை ஆசைப்பட்ட, இத்தனை அன்பு நிறைந்த என் வாழ்க்கையில் இன்னொருவர் பங்கு போட போகிறார். இப்படி பேசுவது இயல்பானது இல்லையா? என் இடத்தில் வேறு யாராவது இருந்தால் இவ்வளவு நேரம் மனநல மருத்துவமனையில் இருந்திருப்பார்கள். நானோ சிரித்த முகத்துடன் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்போது இவ்வளவு பேச நேரமில்லை. வாருங்கள், தாமதமாகிறது. ஆனால் நீ என் பக்கத்தில் தான் உட்கார வேண்டும். உட்காருவியா காவேரி? உட்காருவேன். நில்லுங்க என்று சொல்லிவிட்டு என் நெற்றியில் ஒரு முத்தம் வைத்தாள். சுப காரியத்துக்கு போகிறேன், நீயும் அன்பின் அடையாளமாக நெற்றியிலோ உதட்டிலோ ஒரு முத்தம் கொடு என்றேன். அவள் சொன்ன உடனேயே முத்தமிட்டாள். ஆனால் அந்த முகத்தில் அன்பின் எந்த தடயத்தையும் நான் காணவில்லை. ஏதோ விருப்பமில்லாமல் கொடுத்தது போல தோன்றியது. இரவு நீண்டது. ஆரவாரம் குறைந்தது. எல்லோரும் தூங்கிவிட்டார்கள். நிலா மணமகள் அலங்காரத்தில் முதலிரவு அறையில் அமர்ந்திருந்தாள். அவளது வாழ்க்கையில் இந்த இரவு மிகவும் சிறப்பானது. எல்லா பெண்களும் இந்த சிறப்பான இரவை பற்றி கனவு காண்பார்கள். நிலாவும் கண்டிருக்கிறாள். என் வாழ்வில் இந்த சிறப்பான இரவு ஏற்கனவே வந்தாகிவிட்டது. அன்றிரவு என் நெஞ்சம் படபடத்தது. இன்னும் என்னென்னவோ நிகழ்ந்தன. இன்று எனக்கு இரண்டாவது முதலிரவு. எவ்வளவு விசித்திரமானது இந்த வாழ்க்கை. ஒரு குழந்தை மட்டும் இருந்திருந்தால் இப்படி ஒரு தடுமாற்றமான இரவை நான் பார்க்க வேண்டியதில்லை. என்ன செய்வது என்று புரியவில்லை. இரவு 10 மணிக்கு மேல் காவேரியை பார்க்கவில்லை. இப்போது அவளது மனநிலை எப்படி இருக்கும் என்று தெரியவில்லை. நான் அவளை இன்னொரு ஆணுடன் இணைத்து பார்ப்பதை கூட என் ஆன்மா நடுங்குகிறது. அவள் எவ்வளவு வேதனைப்படுகிறாள் என்று எனக்கு தெரியும். குழந்தை ஆசை இருந்தாலும் அவள் சம்மதிக்காமல் இருந்திருக்கலாமே. அவள் சம்மதிக்கவில்லை என்றால் எனக்கு ஆயிரம் ஆயிரம் ஆசை இருந்தாலும் நான் இரண்டாவது திருமணம் செய்திருக்க மாட்டேன். நான் உதவியற்றவனாக பால்கனியில் நின்று இதையெல்லாம் யோசித்துக் கொண்டிருந்தேன். அமைதியாக காவேரி என் அருகில் வந்து நின்றாள். எங்கோ தூரத்தில் பார்த்தபடி நிலா உங்களுக்காக காத்திருக்கிறாள். அவளுக்கு எந்த தண்டனையும் கொடுப்பதில் அர்த்தமில்லை. இப்போதே போங்கள் என்றாள். நான் எதுவும் சொல்லவில்லை. அவள் ஒரு விதமாக என்னை அறைக்கு அருகில் தள்ளிவிட்டு வேகமாக நடந்து சென்றாள். நிலா அமைதியாக ஒழுங்காக அமர்ந்திருந்தாள். இன்னும் மணமகள் அலங்காரத்துடன் தான் இருந்தாள். என்னை பார்த்ததும் எழுந்து நின்றாள். இவ்வளவு நேரம் எனக்காக காத்திருந்தாள் என்று தோன்றியது. அவள் என் கால்களில் விழுந்து வணங்கினாள். நான் அசையாமல் நின்றேன். எனக்கு மிகவும் சங்கடமாக இருந்தது. ஒரு முறை அவளை திருட்டுத்தனமாக பார்த்தேன். வசீகரிக்கும் முகம். அவளை மீண்டும் மீண்டும் பார்த்தால் அவள் மீது நான் மூழ்கி விடுவேன் என்று புரிந்தது. அவள் பேசினாள். இன்று நமது சிறப்பு இரவு. நீங்கள் இப்படி அமைதியாக இருந்தால் எனக்கு கஷ்டமாக இருக்கும். சிறு வயதிலிருந்தே நான் தாய் தந்தை இல்லாமல் வளர்ந்தேன். நிறைய கஷ்டப்பட்டேன். நீங்கள் விலகி நின்று எனக்கு மேலும் கஷ்டம் கொடுக்காதீர்கள். தயவு செய்து என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
நிலாவின் வார்த்தைகள் என் உள்ளத்தை தொட்டன. உண்மைதான், அவளுக்கு எல்லா சந்தோஷங்களையும் மறுப்பதில் எந்த ஆர்வமும் இல்லை. எல்லா தயக்கங்களையும் உடைத்து நான் நிலாவுக்கு அருகில் சென்றேன். அவளது அழகிய உதடுகளில் என் பார்வை நிலைத்தது. நான் என்னால் நிற்க முடியவில்லை. இந்த நேரத்தில் காவேரியை பற்றி என்னால் சிந்திக்க முடியவில்லை. திடீரென நான் நிலாவின் அழகான உதடுகளில் முத்தமிட்டேன். நிலாவும் தன் கைகள் இரண்டாலும் என்னை கட்டியணைத்து மேலும் தன் பக்கம் இழுத்து கொண்டாள். எப்போது ஆழ்ந்த உறக்கத்தில் மூழ்கினேன் என்று தெரியவில்லை. நிலாவின் அழைப்பால் சட்டென்று விழுந்தேன். தூக்கம் கலைந்து எழுந்தேன். கடிகாரத்தில் காலை 10 மணி. விரைவாக குளித்துவிட்டு சிற்றுண்டி உண்ண சென்றேன். அங்கு சமையலறையில் காவேரி இருந்தாள். காவேரியின் முகத்தை பார்க்க எனக்கு சற்றும் தைரியம் இல்லை. என் மனதில் குற்ற உணர்வு ஒரு கனமான கல்லை போல அழுத்தியது. என்னை பார்க்காமலேயே காவேரி அறைக்குள் சென்று விட்டாள். நான் மின்னல் வேகத்தில் என் இருக்கையை விட்டு எழுந்தேன். நிலா என் கையை பிடித்தாள். அவளை புறக்கணித்துவிட்டு நான் காவேரியின் அறைக்குள் விரைந்தேன். நான் உள்ளே வந்ததை கண்டதும் காவேரி ஏற்கனவே அடுக்கி வைக்கப்பட்டிருந்த துணிகளை மீண்டும் மீண்டும் அடுக்க ஆரம்பித்தாள். நான் பின்னால் இருந்து அவளது கைகளை பிடித்து இழுத்து என் எதிரில் நிறுத்தினேன். ஏன் என்னை தவிர்க்கிறாய் என்று கேட்டேன். அவள் கேட்டும் பதிலளிக்கவில்லை. நான் அவளது கன்னத்தை தாங்கி பிடித்து அவளது கண்களை பார்த்தேன். காவேரியின் கண்கள் கண்ணீரால் நிரம்பி தழும்பிக் கொண்டிருந்தன. அதை பார்த்த என் இதயம் துடித்து கதறியது. நான் அவளை இறுக அணைத்து கொண்டேன். இன்று அவள் என்னை தடுக்கவில்லை. அதற்கு மாறாக அவள் என்னை இன்னும் பலமாக அணைத்து கொண்டாள். கதறி அழுதாள். விம்மி விம்மி அழுதாள். நான் பதற்றத்துடன், காவேரி, ஏன் இப்படி செய்கிறாய்? தயவு செய்து அமைதியாக இரு என்றேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு மகிழன், என்னால தாங்க முடியல. நீங்க வேண்டாம்னு சொல்லி இருந்தா நான் இந்த கல்யாணத்தை நிறுத்திருப்பேனா? நீ விரும்பினால் இப்போதே எல்லாவற்றையும் சரி செய்து விடலாம். காவேரி கண்களை துடைத்து கொண்டாள். வேண்டாம், வேண்டாம், அப்படி எதுவும் செய்யாதே. இரண்டாவது திருமணம் செய்வது தவறில்லை. உனக்கு குழந்தை இல்லை, அதனால் நீ செய்தாய். அதை செய்ய தூண்டியது நான் தான். எனக்கு கஷ்டமாக இருப்பது இயல்புதான். இந்த கஷ்டங்கள் சரியாகிவிடும். இல்லை என்றால் ஆனா ஒரே ஒரு கோரிக்கை, நீ எனக்கும் நிலாவுக்கும் சமமான மரியாதையை தர வேண்டும். சமமான பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். யாரையும் குறைத்து மதிப்பிடக்கூடாது. பார், இந்த கஷ்டத்திலிருந்து விடுபட நான் உன்னை விட்டு போயிருக்கலாம். ஆனால் போகவில்லை. நான் உன்னை அவ்வளவு நேசிக்கிறேன். இந்த காலம் மட்டுமல்ல, மறுமையிலும் நான் உன்னையே விரும்புகிறேன்.
நீயும் உன் கடமைகளை சமமாக செய். காவேரி சொன்னதை கேட்க கேட்க நான் மேலும் மேலும் சுதந்திரமாக உணர்ந்தேன். ஆச்சரியமாகவும் இருந்தது. காவேரிக்காக மிகவும் வருத்தப்பட்டேன். நான் மிகவும் சுயநலவாதி என்று எனக்கு தோன்றியது. அவள் சொன்ன உடனேயே ஏன் இந்த திருமணத்தை செய்தேன்? செய்யாமல் இருந்திருக்கலாமே. இந்த கொடியவள் கஷ்டப்பட்டிருக்க மாட்டாள். நாட்கள் சென்றன, மாதங்கள் ஓடின. நான் சுயநலவாதியாகி வருவதை உணர்ந்தேன். காவேரிக்கு கொடுத்த வாக்கை என்னால் காப்பாற்ற முடியவில்லை. நான் நிலாவில் மூழ்க ஆரம்பித்தேன். இரவு பகலாக நான் நிலாவுடன் படுக்கையை பகிர்ந்து கொண்டேன். காவேரியை பற்றி கேட்டால் நிலா விசித்திரமாக நடந்து கொள்வாள். சாமர்த்தியமாக கவனத்தை தன் பக்கம் இழுத்து கொள்வாள். நானும் அவளுக்குள் மூழ்கினேன். காவேரி எப்படி இருக்கிறாள்? சாப்பிட்டாளா? எந்த கவலையும் எனக்கு இல்லை. நிலா மெல்ல மெல்ல என் உலகத்தை முழுமையாக விழுங்கிக் கொண்டிருந்தாள். ஒரு நாள் நள்ளிரவில் நானும் நிலாவும் நெருக்கமாக இருந்தோம். வெளியே பலத்த காற்று சரசரவென வீசியது. ஜன்னல் இடுக்கு வழியாக வந்த காற்று அறையின் திரைகளை தாறுமாறாக அசைத்தது. அந்த திடீர் காற்றின் வேகம் என் உடலை தாக்கியது போல நடுங்கினேன். என் மார்பின் இடது பக்கம் பலமாக வலித்தது. இந்த தருணத்தில் என் மனம் காவேரிக்காக ஏங்கியது. என்னால் பொறுக்க முடியவில்லை. வேகமாக எழுந்தபோது நிலா என்னை தடுத்தாள். நான் தீப்பொறி போல அவளை பார்க்க அவள் என்னை கைவிட்டாள். நான் விரைவாக காவேரியின் அறைக்கு சென்றேன். அறைக்குள் காவேரியை காணவில்லை. என் தொண்டையில் அழுகை வந்து அடைத்தது. நான் பதற்றத்துடன் அவளை தேடி பின்பக்கம் சென்றேன். அவள் பால்கனியில் நின்று கொண்டிருந்தாள். எங்கோ வெறித்து பார்த்தபடி நின்றிருந்தாள். கண்களால் ஆகாயத்தை பார்த்து கொண்டிருந்தாள். மனதை வருத்தும் தென்றல் காற்றில் அவளது கூந்தல் தாறுமாறாக அசைந்தது. புடவையின் முந்தானை பறந்தது. தூரத்திலிருந்து பார்க்கும்போது அவள் ஒரு துயர தேவதை போல தெரிந்தாள். அவளிடம் செல்ல எனக்கு தைரியமில்லை. அவளை நான் எப்படி இவ்வளவு அலட்சியமாக விட்டேன்? என்னால் என்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவள் அருகில் சென்று அவளது அலைந்த கூந்தலில் என் மூக்கை அமுக்கினேன். அவள் துளியும் அதிர்ச்சியடையவில்லை. என் பரிசம் அவளுக்கு பழக்கப்பட்டது. கண்களை மூடிக்கொண்டே, இவ்வளவு இரவில் தனியாக இங்கே என்ன செய்கிறாய் என்று கேட்டேன். அவள் அமைதியான தோணியில் சொன்னாள், தனியாகவா? இதோ இந்த கரிய இரவு என் தோழி. நான் இந்த இரவில் என் வலிமையும் வீண் முயற்சிகளையும் எண்ணி காலத்தை கழிக்கிறேன். நான் மிக பெரிய தவறு செய்துவிட்டேன் காவேரி, நான் கெஞ்சினேன். அவள் சத்தம் போட்டாள், என்ன தவறு? எந்த தவறும் செய்யவில்லை. மனிதர்கள் இப்படித்தான் என்று எனக்கு முன்பே தெரியும். புதுசு கிடைத்தால் மாறிவிடுவார்கள். ஆனால் இவ்வளவு சீக்கிரம் மாறுவார்கள் என்று தெரியாது. ஆனாலும் இதில் உன் தவறு எதுவும் இல்லை. எல்லாமே என் தலையெழுத்து.
நான் மன்றாடினேன். தயவு செய்து காவேரி, இந்த ஒரு முறை என்னை மன்னித்து விடு. சத்தியம் செய்கிறேன், இனி இப்படி நடக்காது. சரியாக நடந்தால் நல்லதுதான். உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி தெரியுமா என்று கேட்டுவிட்டு நான் அவளுக்கு பக்கத்தில் நின்றேன். அவள் என்னை பார்க்காமல் என்ன என்று கேட்டாள். நான் மிகுந்த உற்சாகத்துடன் சொன்னேன், நிலா கர்ப்பமாக இருக்கிறாள். நான் அப்பா ஆகப் போகிறேன், நீயும் அம்மா ஆகப் போகிறாய். அவள் திடுக்கிட்டு என் பக்கம் திரும்பினாள். வாழ்த்துக்கள் மகிழன், இப்போது நிலாவை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். நீ சந்தோஷமா? சந்தோஷமா இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். வீட்டிற்கு ஒரு குழந்தை வரப்போகிறது. வீடு ஒளியூட்டப்படும், கும்மாளம் இருக்கும், விளையாட்டும். அடடா, எவ்வளவு வேடிக்கையாக இருக்கும். எல்லாம் சரியாக நடக்க தொடங்கியது. நானும் நிலா காவேரி இருவரிடமும் சமமான பொறுப்புகளை நிறைவேற்ற முயற்சி செய்தேன். நிலாவுக்கு அப்போது 5 மாத கர்ப்பம். ஒரு நாள் அவளுக்கு ஏதோ சிக்கல், மிகவும் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாள். காவேரி அவள் அருகில் நின்றபோது நிலா கரகரத்த குரலில் சத்தம் போட்டாள். நீங்கள் என்கிட்ட வராதீங்க. சில நாட்களுக்கு என் அம்மா சொன்னாங்க, மலடி யாரையும் இந்த பக்கத்துல விடக்கூடாது. அப்படி செய்தா குழந்தைக்கு ஆபத்து வரும். நிலாவின் அந்த வார்த்தைகள் காவேரிக்கு பேரடியாக இருந்தது. அவள் உதவியற்று என்னை நோக்கினாள். என்ன சொல்கிறாள் மகிழன்? இது எல்லாம் மூட நம்பிக்கை இல்லையா? நான் குழந்தை பிரியத்தில் நிலாவின் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தேன். காவேரியை பார்த்து, அவள் சொல்வதை கேட்டு நட, கீழறைக்கு போ, உண்மையாகவே ஏதாவது ஆபத்து வந்துவிட்டால் என்றேன். என் வார்த்தைகளை கேட்டதும் காவேரி என்னை பார்த்த ஒரு பார்வை தன் வாழ்நாளில் அப்படி ஒரு வியப்பான பேச்சை கேட்டதில்லை என்பது போல இருந்தது. படாரென அறையை விட்டு வெளியேறினாள். நான் நிலாவை கவனிப்பதில் மும்மரமாக இருந்தேன். மறுநாள் காலை விடிந்தது. காவேரியை காணவில்லை. தேடினேன், கிடைக்கவில்லை. ஆச்சரியப்பட்டேன். சொல்லாமல் எங்கே போனாள்? பிறகு அவள் பிறந்த வீட்டிற்கு தொலைபேசியில் அழைத்தேன். அங்கும் இல்லை. பிறகு எனக்கும் அவளுக்கும் தெரிந்த அனைவருக்கும் அழைத்தேன். எங்கும் அவள் இல்லை. நான் மிகவும் கவலைப்பட்டேன். காவிரிக்கு என்ன ஆயிற்று? காவிரியின் அலங்கார மேஜை மீது என் கண் பட்டது. அங்கே ஒரு சிறிய கடிதம் வைக்கப்பட்டிருந்தது. நான் அதை வேகமாக எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். அதில், என் எல்லா சந்தோஷங்களையும் துறந்து உன் சந்தோஷத்திற்காக நான் உன்னை திருமணம் செய்தேன். ஆனால் என் மதிப்பு உனக்கு பூஜ்ஜியம் ஆகிவிடும் என்று நான் ஒருபோதும் கற்பனை செய்யவில்லை. இத்தனை நாட்கள் கஷ்டப்பட்டாலும் அமைதியாக இருந்தேன். ஆனால் இன்று என்னால் முடியவில்லை. இந்த வலியை தாங்க முடியவில்லை. இதுவரை என் வாழ்க்கையில் இப்படி ஒரு அடி விழுந்ததில்லை. நீ நிலாவுக்கு முன் என்னை அவமானப்படுத்தினாய். என் மதிப்பு பூஜ்ஜியம் என்பதை உணர்த்தினாய். இதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நீ படித்தவனாக இருந்தும் இந்த மூட நம்பிக்கைகளை எப்படி நம்புகிறாய் என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. எது எப்படியோ உன் வாழ்க்கையில் எனக்கு இப்போது மதிப்பில்லாமல் போய்விட்டது என்று புரிந்து கொண்டேன்.
உங்கள் முன் என்னால் இனி இருக்க முடியாது. நான் ரொம்ப தூரம் செல்கிறேன். சும்மா என்னை தேடாதே. தேடினாலும் என்னை கண்டுபிடிக்க முடியாது. கடிதத்தை வைத்த கையோடு தரையில் ஸ்தம்பித்து போய் அமர்ந்தேன். மூச்சு அடைபட்டது போல இருந்தது. நிலா என்னை தூக்கி, இவ்வளவு வருத்தப்பட ஒன்றுமில்லை, அவங்க திரும்ப வந்துடுவாங்க பார் என்றாள். முதல் முறையாக நிலாவின் மீது எனக்கு வெறுப்பு வந்தது. நிலாவின் மனப்பான்மையும் காவேரியின் மனப்பான்மையும் முற்றிலும் வேறுபட்டவை. எவ்வளவோ தேடியும் காவேரியை பற்றிய எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இதற்கிடையில் எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. காவேரியின் பெயரை ஒட்டி அவளுக்கு ரைமா என்று பெயரிட்டேன். இப்போது நிலா எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அவளால் தான் காவேரி இன்று எங்கோ தூரத்தில் இருக்கிறாள். எப்படி இருக்கிறாள் என்று கூட தெரியவில்லை. காவேரிக்காக என் மனம் கலங்காத ஒரு நாளும் இல்லை, இரவும் இல்லை. சில சமயங்களில் குழந்தைகளைப் போல கதறி அழுகிறேன். என்னை போன்றவன் மீது இவ்வளவு அன்பு வைத்திருந்த காவேரி எப்படி இத்தனை நாட்களாக என்னிடமிருந்து விலகி இருக்கிறாள் என்ற கேள்வி எழுகிறது. ஒருவேளை உண்மையாக நேசிப்பவர்கள் தேவைப்பட்டால் எதையும் செய்ய முடியுமா? இப்போது ஒரு முறையாவது சத்தம் போட்டு காவேரியிடம் செல்ல வேண்டும் என்று தோன்றுகிறது. அப்பா ஆவதன் சந்தோஷத்தை விட உன்னுடன் வாழ்நாள் முழுவதும் ஒன்றாக இருப்பதில் உள்ள ஆசைதான் எனக்கு அதிகம். ஆனால் நீ அதை புரிந்து கொள்ளவில்லை. ஒருவேளை நான் உனக்கு புரிய வைக்கவில்லை. நான் நீ திரும்பி வரும் வரை காத்திருப்பேன். ஒரு முறையாவது என் முன் வந்து நில் காவேரி. உன் பிரிவு இவ்வளவு வேதனையாக இருக்கும் என்று நான் கற்பனை கூட செய்யவில்லை. இப்போதுதான் அதை நன்றாக உணர்கிறேன். இத்துடன் கதை முடிந்தது. மேலும் கதை பிடித்திருந்தால் லைக் மற்றும் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.